Welcome to Amudha's kitchen. வாங்க, பூரண கொழுக்கட்டை கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகலாமா? நான் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி மாவை நான் வறுத்து வச்சுருக்கேன். வறுத்ததில் ஒரு டம்ளர் மாவு நான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு இதை நான் கிளறிக்க போகிறேன். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிருக்கேன். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். மாவை நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டுங்க. மா நெய்யோ நெய்யை வந்து மாவோட ஒன்றா இதாகிற மாதிரி மாவை நல்லா கிளறி கொடுத்துக்குங்க. கொதிக்க வச்ச சுடு தண்ணி எடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அதில் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கிற அளவுக்கு பிசைஞ்சிக்குங்க. நான் ஸ்பூன் வச்சு பண்ணிக்கிங்க. மாவை நல்லா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தண்ணியை நல்லா கிளறிக்கிங்க. மாவை மாவை நல்லா கிளறிக்கிட்டு கொஞ்சமாக மூடி போட்டு அந்த ஒரு பத்து நிமிஷம் நல்லா மாவை கெட்டியாக பிசைஞ்ச உடனே ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து அந்த சூட்டில் வந்து கொஞ்சம் வந்து வெந்த மாதிரி இருக்கும். மாவு நல்லா வெந்துச்சுன்னா கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும், கீறல் விடாமல் இருக்கும் கொழுக்கட்டை. அதனால் மாவை பிசைஞ்சிட்டு இந்த பதத்துக்கு இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க. பூரணத்துக்கு வந்து நல்லா ஒரு வாணலில் நான் வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மெதுவாக கைவிடாமல் கொஞ்சமாக நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இது கூட வந்து நான் பாதாம் பருப்பு யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட பாதாம் பருப்பு இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள். நட்ஸு எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், முந்திரி சேர்த்துக்கலாம், இன்னும் பாதாம் பிஸ்தா எந்த பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாம் எடுத்திருக்கேன். பாதாமை நல்லா வறுத்துக்குங்க. கூட ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்து ஏலக்காவும் போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு இதில் தட்டில் சூடு ஆறட்டும், கொஞ்சம் நேரம் சூடு ஆறட்டும். இதுக்கு வந்து இது பூரணம் இது தேங்காயெலாம் துருவி வறுத்துக்கலாமா? அதை கொஞ்சமாக அதே வாணலில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். துருவின தேங்காய் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அந்த துருவின தேங்காவை வந்து கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப வறுத்து வறுத்தோம்னா தேங்காயோட அந்த சாஃப்ட்னஸ் போயிடும். அதனால் ரொம்ப வறுக்க வேணாம், ஓரளவுக்கு அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் இந்த வறுத்த பொடியை நான் மிக்சி ஜாடியில் சேர்த்து பொடி பண்ணிக்கிறேன். ரொம்ப நைஸாக வேணும்னாலும் நைஸாக பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் வயசானவங்களாக இருந்தாங்கன்னா ரொம்ப நைஸாகவே பண்ணிக்கலாம். ஏன்னா பல் கடித்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா நான் நான் ரொம்ப நல்லாவே நல்லா பொடியாக்கிட்டேன். வாணலை நல்லா அந்த பொடியாக்கி அதை எடுத்து வச்சுக்கிட்டேன்.
அது கூட அதே கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தேன் பார்த்தீங்களா, அதே கப் அளவுக்கு நான் பொடி வெல்லம் பொடி வெல்லம் நுணுக்கி போட்டிருக்கேன். அது கூட இந்த பவுட்ரையும் ஆர்டர் பண்ண ஆட் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா கலரிக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்தோன்னா அந்த வெல்லம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி பூரணத்தை உருட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கிளறும் போதே எனக்கு அந்த பாசிப்பருப்போட வாசனை சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், இந்த பூரணம் நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். தேங்காவோடு அந்த பாசிப்பருப்பும் சேர்த்து செய்யறது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, பசங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு இது. இதில் பாதாம் பருப்புலாம் போடுறதுனால பசங்க பெரும்பாலும் பாதாம்லாம் அதிகமாக இப்போ சாப்பிட்றதில்ல. இதில் நீங்கள் கொழுக்கட்டையில் போட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஃபுல்லாக பிணைஞ்சி எடுத்து நல்லா அந்த பூரணம் ஒன்றோட ஒன்று நல்லா மெர்ஜ் ஆகிற மாதிரி பிசைஞ்சி நான் ஒரு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொழுக்கட்டை மாவை எடுத்து, இதுதான் பூவரசம் இலை. இந்த பூவரசம் இலையில் நான் கொழுக்கட்டையை கொஞ்சமாக மாவு எடுத்து தட்டிக்கிறேன். தண்ணி வச்சு லைட்டாக தண்ணி தொட்டு இது பண்ணிக்கோங்க. அதில் இந்த பூரணத்தை வச்சு இலையோடு வச்சு நல்லா சேர்த்து மடித்து எடுத்து வச்சுக்கிறேன் நான். நல்லா கார்னர் சைடெல்லாம் நல்லா அமுக்கி விட்டிங்கன்னா ஃபுல்லாகவே அப்படியே அமுங்கிடும், அது விரிசலே வராது. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அந்த இலையோட அந்த வெந்து வரப்போ அந்த வாசனை, இலை கொழுக்கட்டையை பிரிக்கும்போது அந்த இலையோட வாசனை சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் நான் எங்கள் அம்மா எங்கள் பாட்டி இப்படி தான் பண்ணுவாங்க. நான் அதனால் ஒரு எனக்கு ஒரு ஆசை எல்லாேருக்கும் செஞ்சு காட்டணும்னு சொல்லிட்டு அதனால் இந்த இலையில வச்சு நான் ஒரு தடவை இப்படி பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த இலை கிடைக்கலன்னா வாழை இலையில கூட செஞ்சு கா பாருங்கள். இது வாழை இலையும் இல்லைன்னா மஞ்சள் இலை, மஞ்சள் செடி வச்சுருந்தீங்கன்னா அந்த மஞ்சள் இலையில கூட பண்ணலாம். மொத்தமாக எல்லா கொழுக்கட்டையும் நான் இந்த மாதிரி தட்டி எடுத்துருக்கேன். இட்லி பானையில் தண்ணி வச்சு அது மேலே ரெண்டு வாழை இலையை வச்சு இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் அதில் அடுக்கி வைக்கிறேன். ஃபுல்லாக எல்லா கொழுக்கட்டையும் அடுக்கி வச்சுருங்க. அடுக்கி வச்சு மூ மூடி வச்சு ஒரு ஏழு நிமிஷம் ஏழு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் வேக வைக்க வேண்டியதில்லை, ஏழு நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒரு ஒரு டூ மினிட்ஸ் ஆற விட்டு அப்புறம் எடுங்க. கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், கொஞ்சம் கூட விரிசல் வராது. ரெண்டாவது பத்து மணி நேரம் ஆனால் கூட இந்த கொழுக்கட்டை அந்த சாஃப்ட்னஸ்ஸு குறையவே குறையாது. நிறைய பேர் என்னென்னமோ கலப்பு க க கலந்து பண்ணுவாங்க. நான் ஒன்லி மாவை வறுத்து நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ இது ஒரு தடவை செஞ்சு காமிச்சிருக்கேன். இன்னொரு மெத்தட்லேயும் நான் ஒரு கொழுக்கட்டை செய்கிறேன் பாருங்கள். இப்போ கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அதை எடுத்து தனியாக தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன்.
பாருங்கள், அந்த இலையோட கலரு பச்சை கலரில் வைக்கும்போது எப்படி இருந்தது. என்னடா கீழே வாழை இலை எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. நான் காலையில் எடுத்துகிட்டு வந்தேன், வெயிலுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டிலேருந்து தான் வாழை இலை எடுத்தேன் நான். அதுக்கப்புறம் திரும்ப அதே மாவில் ஆர்டினரியாக நம்ம வீட்டில் பண்ணுவோம் பாருங்களா, பார்த்தீங்களா, எப்பயுமே கொழுக்கட்டை செய்வோம்ல, கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் வச்சு திரட்டி எடுத்துக்கிற மாவை நல்லா இந்த மெலிசாக எடுத்து அதை திரட்டி எடுத்துக்கோங்க. கையில் உங்களுக்கு ஃபுல்லாக அந்த பூரணம் வச்சு மடிக்கிற அளவுக்கு திரட்டி எடுத்துக்கோங்க. நான் பூரணம் உருட்டி வச்சுருக்கேன்ல, உருண்டையாக உரு உருட்டி வச்சுருக்கேன். உருண்டையை ஒரு உருண்டையை எடுத்து அதில் வச்சு ஃபுல்லாக ரோல் பண்ணிக்கிங்க, மடிச்சுக்கிங்க. அப்படியே உருண்டையை அப்படி மடித்தா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மடித்து மேலே அப்படியே கோபுரம் மாதிரி கொண்டு வந்து திரும்பவும் அதை அப்படியே உருட்டிக்கிங்க. நல்லா உருட்டிக்கிங்க. கொஞ்சம் கூட உருண்டை வி விரிசல் வராது, அந்த பூரணமும் வெளியவும் வராது. மாவு நீங்கள் அந்த அளவுக்கு சுடு தண்ணி கரெக்டான பதத்தில் மாவு பண்ணிங்கன்னா கரெக்டாக அது விரிசல் வராமல் இருக்கும். நான் வந்து கோ அரிசி வந்து ஊற வச்சு, பாஸ்மதி அரிசி ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த உருட்டின உருண்டையெல்லாம் போட்டு அந்த அரிசி மேலே ஒரு பெரட்டு பெரட்டினிங்கன்னா அது கொஞ்சம் டிசைனாக பார்க்க நல்லாயிருக்கும், பசங்களுக்கும் ஆர்வமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக நான் இந்த மெத்தடு ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுலேயும் பண்ணலாம். இன்னொன்று சேமியா இருக்குது பார்த்தீங்களா, சேமியாவை தண்ணி விட்டு அலசிட்டு அதையும் ஒரு ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற வச்சு எடுத்து அதில் கூட இதே மாதிரி உருண்டையை பிடிச்சி அந்த சேமியாவில் போட்டு எடுத்து அதை கூட வைக்கலாம். இது மாதிரி எல்லா உருண்டையும் இதே மாதிரியே தட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி உருண்டையை எடுத்து இதே மாதிரியே எல்லா உருண்டையும் செஞ்சு அரிசியில் போட்டு எடுத்து எல்லா உருண்டையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். திரும்பவும் அதே மாதிரி உருண்டையை வச்சு நமக்கு எந்தெந்த டிசைன் வேணுமோ அந்தந்த டிசைனில் செஞ்சுக்கலாம். அச்சு வச்சு கூட இதே மாதிரியே அச்சியும் ரெண்டு பக்கமும் வச்சு தட்டியும் எடுத்துக்கலாம். நான் அச்சு வச்சு செய்ய மாட்டேன் எப்பயுமே, நான் கையிலே பண்ணிவிடுவேன். இல்லைன்னா எங்கள் வீட்டில் மஞ்சள் வளர்க்குறேன், அந்த மஞ்சளோட இலையில கூட எடுத்து நான் செய்வேன். நான் எப்பயுமே மஞ்சள் இலையில தான் செய்வேன். இன்றைக்கி உங்களுக்காக நான் இந்த பூவரசன் இலையை பிரிச்சுட்டு வந்து செய்கிறேன். இது மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் நான் வேக வச்சு உருட்டி அந்த அரிசியில் போட்டு உருட்டி எடுத்துருக்கேன். திரும்ப பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கா? இப்போ இதே மாதிரியே எல்லா உருண்டையும் பாருங்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரியே திரும்பவும் இட்லி பானையில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அது மேலே திரும்பவும் அதே வாழை இலையை வச்சு எல்லா உருண்டையும் எடுத்து அடுக்கி வச்சுருங்க. ஒரு நல்ல ஒரு ஏழு நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷம், நல்லா ஏழு நிமிஷம் இருக்கட்டும். ஏன்னா அந்த மேலே ஊட்டின அரிசியும் வெந்து வரணும்ல, அதனால் ஏழு நிமிஷம் கரெக்டாக விடுங்க. ஏழு நிமிஷத்துக்கு அதுக்கப்புறம் விட்டாலும் ஒன்றாகாது, இருந்தாலும் ஏழு நிமிஷம் தான் எப்பயுமே கொழுக்கட்டைக்கு கரெக்டான டைமு. ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
இப்போ ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த கொழுக்கட்டையை ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அந்த அரிசியெலாம் வெந்து சூப்பராக பார்க்குறதுக்கே அழகாக இருக்கா. இந்த மாதிரி இந்த கொழுக்கட்டையை எல்லாம் நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு ஒரு கொழுக்கட்டையும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் இருக்குது. நான் இப்போ இலையிலேருந்து ஒவ்வொரு கொழுக்கட்டையாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கொழுக்கட்டையை எடுத்து நீங்கள் எப்படி நீங்கள் பிரித்து பார்த்தாலும் அந்த சாஃப்ட்னஸ் குறையவே குறையாது. பாருங்கள், பூரணம் கொஞ்சம் கூட வெளியில் வரல, அப்படி இருக்குது. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு இது எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடு பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.